எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. IPL தொடரின் சிஎஸ்கே அணி விளையாட இருக்க அடுத்த 4 போட்டிகள்ல 3 போட்டிகள் வெளி மைதானங்கள்ல நடைபெற இருக்கு. பிளே ஆஃப் வாய்ப்புக்கான சிக்கலையும் ஏற்படுத்தி இருக்குன்னே சொல்லலாம். பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில சிஎஸ்கே அணி 7 விக்கெட் வித்தியாசத்துல தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இது மூலமா 10 போட்டிகளை விளையாடி இருக்க சிஎஸ்கே அணி 5 வெற்றி 5 தோல்வியோட 10 புள்ளிகள் பெற்றிருக்காங்க. அதனால பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற சிஎஸ்கே அணி அடுத்த 4 போட்டிகள்ல 3ல வெல்ல வேண்டிய கட்டாயம் கண்டிப்பா ஏற்பட்டிருக்கு. சிஎஸ்கே அணி அடுத்த 4 போட்டிகள்ல பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான் மற்றும் ஆர்சிபி அணிகளை எதிர்த்து விளையாட இருக்காங்க. அதுல ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில மட்டும் சிஎஸ்கே அணி சேப்பாக் மைதானத்துல விளையாட இருக்காங்க. மற்ற 3 போட்டிகளையுமே தர்மசாலா, அகமதாபாத் மற்றும் பெங்களூர் இந்த மைதானங்கள்ல தான் விளையாட இருக்காங்க சிஎஸ்கே. இந்த சீசனை பொறுத்தவரையும் சிஎஸ்கே அணி சொந்த மண்ணில் விளையாடிய 2 போட்டிகள்ல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி வெளி மைதானத்துல விளையாடுனா 4 போட்டிகள்ல 3ல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிஎஸ்கே அணியின் முக்கிய பவுலரா பார்க்கப்படுற முஸ்தாபிசுர் ரஹ்மான் நாடு திரும்பிட்டாரு. அதே மாதிரி துஷார் தேஷ்பாண்டே காய்ச்சலால அவதிப்பட்ட வர நிலையில தீபக் சஹார் மறுபடியும் காயமடைஞ்சு ஓய்வுல இருக்காரு. அதே மாதிரி நட்சத்திர பவுலர்களான பத்திரனா, தீக்ஷனா இவங்க 2 பேரும் விசா காரணமா இலங்கை புறப்பட்டிருக்காங்க. தர்மசாலா மைதானம் பேட்டிங்க்கு சாதகமான பிச் அப்படிங்கறதுனால அங்க சிஎஸ்கே அணி வெல்றது எளிதா இருக்காது. லாஸ்ட் சீசன்லயே ராஜஸ்தான் அணி சேப்பாக்கத்துல வச்சே சிஎஸ்கே அணியை வீழ்த்தி காட்டியிருக்காங்க. அகமதாபாத் மற்றும் பெங்களூர் மைதானங்கள் எந்த நேரத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கறத கணிக்கவே முடியாது. இதனால சிஎஸ்கே அணியை பொறுத்தவரையும் ருதுராஜ் கெய்க்வாட் பிளே ஆஃப் சுற்றுக்கு அழைச்சி செல்றதுல நிறைய பிரச்சனை இருக்கு. இந்த சோதனைகள் எல்லாம் அவர் எப்படி சமாளிப்பார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் அதிகரிச்சுட்டே இருக்கு. நிறைய நிறைய மாற்றங்கள் சிஎஸ்கே அணியில அடுத்த மேட்ச்ல நடந்தால் மட்டுமே ஏதாவது ஒரு மேஜிக் நடந்து சிஎஸ்கே வந்து பிளே ஆஃப்க்கு போக முடியும். இல்லைன்னா இந்த முறை சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கு போக முடியாது.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.